Hi Y T property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற property monthly rental income தரக்கூடிய new construction G plus one தனி வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ் லே அவுட்டில். இந்த property எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா sithalapakkam sangarapuram V I P அவென்யூவில் இந்த property locate ஆகிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியோடைய முழு வீடியோ, கன்ஸ்ட்ரக்ஷன் சைஸ், ப்ராப்பர்ட்டியோடைய ஒர்த்து, எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, என்ன ப்ரைஸில் இருக்குது, ஸோ இதை எப்படி நம்ம அணுகலாம், அது மட்டும் இல்லாமல் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ஃபுல்லாக வீடியோ பண்ணியிருக்கிறதுனால அந்த property எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். ஒரு அருமையான லேஅவுட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியர் டாக்குமெண்டேஷனில் இந்த property வந்து அமைஞ்சிருக்கு. இந்த property duplex type triple B H K, ரெண்டு வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் டூப்ளெக்ஸ் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒன்று அப்படின்னா rental income தரக்கூடிய வகையில் ரெண்டுத்தையுமே செப்ரேட் பண்ணி ரெண்டு வீடாக பிரித்து எல்லாத்துலேயுமே சப்டிவிஷன் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. தரமான கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த property பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு சதுரடியாக இந்த property வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜிலேருந்து பேக் ஏரியா வரைக்கும் ஜி ப்ளஸ் ஒன்னாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி எழுநூறு சதுரடியாக டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷனாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இது Duplex டைப் ட்ரிபிள் பிஹெச்கேவாக இந்த property அமைஞ்சிருக்கு. Duplex டைப் ட்ரிபிள் பிஹெச்கேனா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ரூமு, ஹாலு, கிச்சனு, ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க. வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து Duplex டைப் ட்ரிபிள் பிஹெச்கே. அந்த ரெண்டு ரூம்லேயுமே வித் அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்கும். இந்த property வந்து அந்த மாதிரி ரெட் பிரிக்ஸில் வந்து பண்ண ப்ராப்பர்ட்டியாக அந்த property அமைஞ்சிருக்கு. three phase E B கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே செப்ரேட் இபி இருக்குது. இண்டிவிஜுவலாகவே வந்து அவங்கவுங்க ரீடிங் அவங்கவுங்களே எடுத்துக்கிற அளவுக்கான செப்ரேட் இபி. எங்கேயுமே வந்து சப்மீட்டர் போடலை. தனித்தனியாக இன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் யூஸ் பண்ணுறவங்களுக்கான மீட்ரு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும், கிரவுண்ட் ஃப்ளோரில் யூஸ் பண்ணுறவங்களுக்கான மீட்ரு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ எது எல்லாத்துலேயுமே இதே மாதிரி தான் எல்லாமே பார்க்கிங்லேருந்து செப்டி டேங்க்லேருந்து எல்லாமே செப்ரேட் செப்ரேட்டாக பண்ணியிருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்து போர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு போர் இருக்குது, தனித்தனியாக போர்வெல் இருக்குது. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக அந்த பா ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதில் வந்து கார் பார்க்கிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவும் இண்டிவிஜுவலாக காம்பவுண்ட் வால் போட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு தனி கார் பார்க்கிங்கும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு தனி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு கார் பார்க்கிங்கோட மேக்ஸிமம் சைஸ் என்னவோ அது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு இனோவா காரு ரெண்டு பைக்கு நிப்பாட்டிக்கலாம். ஸோ அது இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிட்ஸு சைஸுக்கான காரும் நாலு பைக்கும் நிப்பாட்டிக்கிற அளவுக்கான கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா drainage facilities, septic tank facilities வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட்டு ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty feet layout road இருக்குது. ஸோ பப்ளிக் ரோடு வந்து டுவெண்ட்டி ஃபீட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஓன் பர்பஸில் ப்ராப்பர்ட்டி தேடுறவங்க இருக்காங்க. ஸோ இது ஒரு ரெண்டல் இன்கம் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற ஒரு தரமான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. புது வீடு, நியூ கன்ஸ்ட்ரக்ஷன். இன்னும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து சில இது ரெஸ்ட் ரூம் இதுக்கெலாம் ஃபிட் பண்ணலை. காரணம் என்னென்னா, ஸோ கஸ்டமர் என்ன மாதிரியான மெட்டீரியல் சப்ளைஸ் கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மெட்டீரியல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில ஃபினிஷிங் வந்து பண்ணாமல் இருக்காங்க. இது ஒரு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன். இது ரெண்டு வீடாக இருக்கிறதுனால ஒரே ஆளாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா செப்ரேட் தனித்தனி டாக்குமெண்டேஷனாகவும் பண்ணிடலாம். ஸோ வேறு வேறு ஆள் எடுக்கிறாங்கனாலும் செப்ரேட் தனித்தனியான டாக்குமெண்டேஷனும் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட யூடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. So on main road transport facilities, commercial facilities இருக்கிற on main road Sithalapakkam on main ரோட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஏழ்நூறு மீட்டரில் தான் இருக்குது. V I P avenue, Sangarapuram. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டோட்டல் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இந்த ப்ராப்பர்ட்டியோடைய முழு தகவல்களையும் டீட்டெயில்ஸில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணணுன்னாலும் அவங்கக்கிட்டே கேளுங்க. உங்களை டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்காக வழிமுறைகளை அவங்களே சொல்லுவாங்க. ஒரு தரமான ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது.
இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டி தொடர்ந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். Apartment, individual house, independent villa அப்படின்னு ஏகப்பட்ட Resale ப்ராப்பர்ட்டியும் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Y T PROPERTIESலேருந்து யாசர் தாரிக்.